பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு என் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தேர்வானது எளிதாக இருக்குது, பயப்பட வேண்டாம். நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதைத்தான் அவங்க கேட்க போகிறாங்க. குறிப்பாக நீங்கள் வினாக்கள் தெளிவாக படித்து அதற்குண்டான விடையை தெளிவாக எழுதினாலே போது. குறிப்பாக மொழித்தாளை பொறுத்தளவு உங்களுடைய வெளிப்பாடு தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிறப்பாக தேர்வெழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் வகுப்பு மாதிரி வினாத்தாள். ஒன் வேர்டை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியுங்க. ஒரு மதிப்பெண் வினாவை பொறுத்தளவு கிட்டத்தட்ட பதினான்கு வினாக்கள் கேட்பாங்க. அதில் புத்தகத்திலிருந்து மட்டுமே, அதாவது புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகள் மட்டுமே குறைந்தது ஒன்பது வினாக்கள் வர வாய்ப்புண்டு. ஒரு ஐந்து வினாக்கள் மட்டும் புக்குக்குள்ளே இருந்து கேட்பாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே தெளிவாக படிச்சுக்குங்க. புக்குக்குள்ளே இருந்து சில நேரங்களில் ஐந்து வினாக்கள் கேட்பாங்க, சில நேரத்தில் பதினான்கு வினாக்கள் புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்களாக கூட அமையலாம். அதனால் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்களை தெளிவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? முதல் வினா, நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது. வினாயன் இரண்டு, கடலில் பெரியது. நான்கு குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. அந்த நான்கு குறிப்புகளில் ஏதோ ஒரு குறிப்பை தேர்ந்தெடுக்கணுங்க, சரிங்களா? வினாயன் மூன்று, தேயிலை தோட்டப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, நாலு வினாக்களுக்கு நாலு விடை கொடுத்துருக்குறாங்க. அந்த நாலு விடையில சரியான விடையை நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதினாலே போதுங்க, சரிங்களா? வினாயன் நான்கு, உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த முடியும். இத்தொடர் உணர்த்துவது. வினாயன் ஐந்து, மெட்ரோ ட்ரெயின் என்பதன் தமிழ் சொல். இந்த தமிழ் சொல்லை பொறுத்தளவு கலை சொல்லாக்கத்திலிருந்து வருங்க. இது நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வினா கண்டிப்பாக அமையும். எனவே இதில் நல்லா உங்களுடைய அறிவார்ந்த திறனை வெளிப்படுத்தி நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வினாயன் ஆறு, பிழையான தொடரை கண்டறிய. இதில் தவறான பிழையை நீங்கள் கண்டறியணும். அது எழுத்து பிழையாக இருக்கலாம், அல்லது ஒருமை பன்மை பிழையாக இருக்கலாம், அல்லது ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் இதை பிழையாக கொடுத்துருப்பாங்க. அது சரியாக பார்த்து எழுதிக்குங்க, சரிங்களா? வினாயன் ஏழு, முதல் கல் என்னும் சிறுகதையின் மையக்கருத்து. இப்போ ஒவ்வொரு சிறுகதையினுடைய ஆசிரியர் பெயர் நாம் வச்சுக்கோங்க. அப்போ அதில் வரக்கூடிய முக்கிய கதை மாந்தர்கள் பெயர் நாம் வச்சுக்கோங்க. அதில் வரக்கூடிய மையக்கருத்து நாம் வச்சுக்கோங்க. இதை அடிப்படையாக கொண்டும் வினாக்கள் அமையலாம். வினாயன் எட்டு, பின் வருவனவற்றுள் தொன்மத்திற்கு பொருந்தாத ஒன்றை தேர்க. இலக்கண தேர்ச்சிகளிலிருந்து ஒரு வினா அமையுங்க. எனவே இலக்கண வினாக்களை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா?
வினாயன் ஒன்பது, சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்திய எழுத்தாளர். ஒரு அருமையான வினாவாக இது அமையுங்க. குறிப்பாக புதுமை பித்தன் தான் அதுக்கு விடையாக வருங்க. ஏன்னா புதுமை பித்தன்னாலே தொன்மத்தை அதிகமாக பயன்படுத்தியிருப்பாருங்க. சரிங்களா? குறிப்பாக சாப விமோசனம்ங்கிற அந்த சிறுகதையில அகலிகையை சார்ந்த தொன்மத்தை பயன்படுத்தியிருப்பாருங்க. சரிங்களா? வினாயன் பத்து, அகநானூற்றின் களிற்றியான நிறையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அகநானூறு மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. களிற்றான நிறை, மணிமிடைப்பவளம், நித்தில கோவை. இதில் நித்தில கோவை எப்படி நாம் வச்சுக்கிறீங்கன்னா, நித்திலாக்கு வயசு நூறு நாம் வச்சுக்கோங்க. அப்போ நித்தில கோவையினுடைய பாடல் எண்ணிக்கை நூறு. களிற்றியான நிறை இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது. அதாவது யானையினுடைய எடை நூற்றி இருபதுன்னு நாம் வச்சுக்கோங்க. மணிக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர். அப்போ மணிமிடை பவளத்தினுடைய பாடல் எண்ணிக்கை நூற்றி எண்பது அப்படி நாம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வினாயன் பதினொன்று, சங்க காலத்தில் இல்லாத சொற்களான சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ளன. அது எந்த சொல்லுன்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? வினாயன் பன்னிரெண்டு, அம்மூவனார் எந்த திணை பாடுவதில் வல்லவர்? குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா அப்படின்னு கேட்பாங்க. பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது எப்படி நீங்கள் நாம் வச்சுக்கிறீங்கன்னா நெய்தலம் நாம் வச்சுக்கோங்க. அப்போ அம்மூவனார்னா நெய்தல் திணை பாடுவதில் வல்லவர். வினாயன் பதிமூன்று, பாட்டும் உரைநடையும் கலந்து வந்த காப்பியம். வினாயன் பதினாலு, ஓதர் பிரிவிற்கு உரிய காலம். ஓதர்னா கல்வி கற்பதற்காக பழைய காலத்தில் வீட்டை விட்டு போவாங்க. அவ்வாறு சென்று பாடசாலையில் தங்கி கொண்டு கல்வி கற்பாங்க. அதுதான் ஓதர் பிரிவுக்குண்டான காலம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்ததாக இரண்டு மதிப்பெண் வினா செய்யலைங்க. இரண்டு மதிப்பெண் வினா செய்யலை பொறுத்தவரை ரொம்ப எளிமையாக இருக்குங்க. தெளிவாக நீங்கள் படிச்சு வச்சுனாலே போதுங்க. புத்தகத்தின் அடிக்கிற வினாக்களே பெரும்பாலும் கேட்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வினா மட்டும் உள்ளே இருந்து கேட்பாங்க. சரிங்களா? வினாயன் பதினைந்து, கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். வினாயன் பதினாறு, இது கேள்வி கொஞ்சம் மாற்றி எடுத்திருக்குதுங்க. திருமயிலை பதிகத்தில் காணப்பெறும் விழாக்களும் நான்கினை எழுதுக. அப்போது திருமயிலை மயிலாப்பூர்ல நடக்கக்கூடிய விழாக்கள் உங்களுக்கே தெரியும். ஆனால் இது கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, வெளிப்படையாக கேட்குறேன்னா இந்த களி விழா கேட்கலாங்க, ஒளி விழா கேட்கலாங்க. சரிங்களா? இந்த மாரி இருக்கிற கொஸ்டினை கொஞ்சம் மாற்றியும் கூட கேட்பாங்கிறதுக்காக இந்த கொஸ்டின் எடுத்திருக்கிறேங்க. திருமயிலை பதிகத்தில் காணப்பெறும் விழாக்களும் நான்கினை எழுதுக. பழி விழா, களி விழா, ஒளி விழான்னு சொல்லி நான்கு வகை விழாக்களானது கொண்டாடப்படும்.
வினாயன் பதினேழு, அறிவுடை வேந்தனை நெறி குறித்து பிசிராந்தையர் கூறுவன யாவை? வினாயன் பதினெட்டு, தன்மனை புக்கில் விளக்கம் தருக. எவையேனும் இரண்டனுக்கு விடை தருக. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. மொழியின் இயல்பு வழக்குகளை கலையின் வழக்குகளாக மாற்றுபவை எவை? வினாயன் இருபத்தி ஒன்று, முப்பரிமாண கலை என்றால் என்ன? எவையேனும் ஏழனுக்கு விடை தருக. இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்கள் அதிகமாக கேட்பாங்க. அதனால் அதில் தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? உவமை தொடரை சொற்றொடரில் அமைத்தெழுதுக கேட்பாங்க. தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக கேட்பாங்க. இது எழுத்து பிழையாக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே சொன்ன ஒருமை பன்மை பிழையாக இருக்கலாம். வாக்கிய பிழையை திருத்தி எழுதுனா போதுங்க. சரிங்களா? வினாயன் இருபத்தி நாலு, கலை சொற்களுக்கேற்ற தமிழ் சொல் எழுதுக. இதுவே ஏற்கனவே நான் சொன்னதாங்க. கலை சொல்லாக்கத்தை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. வினாயன் இருபத்தி ஐந்து, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. வினாயன் இருபத்தி ஆறு, ஏதேனும் ஒன்றனுக்கு புணர்ச்சி விதி தருக. புணர்ச்சி விதியை பொறுத்தளவு கரெக்டாக பிரித்து எழுதுனாலே உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்குங்க. சரிங்களா? பிரித்து மட்டும் காமிச்சிருங்க, அது ஒரு மார்க் கிடைச்சிரும். விதி எழுதுனீங்கன்னா அடுத்த ஒரு மதிப்பெண் கிடைக்குங்க. உதாரணம் பாருங்க, அருங்கானம் கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி பிரிப்பீங்க? அருமை கூட்டல் கானம் அப்படின்னு பிரித்து எழுதினாலே உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். அதுக்கடுத்து ஈறுபோதல்ங்கிற விதி எழுதுங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இனமிகள்ங்கிற விதி எழுதுங்க. சரிங்களா? வினாயன் இருபத்தி ஏழு, ஏதேனும் ஒன்றுக்கு மட்டும் பகுபத உறுப்பு இலக்கணம் தருக. ஏதேனும் ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதுனீங்கன்னா போதுங்க. வினாயன் இருபத்தி எட்டு, தனித்தமிழில் எழுதுக. அதாவது ஆங்கிலம் கலந்த சொற்களை கொடுத்துருப்பாங்க. அது அது மணிப்பிரளவா நடைன்னு ஒரு நடை இருந்திருக்குதுங்க. அதாவது வடமொழியும் தமிழும் கலந்தது மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழும் ஆங்கிலம் கலந்த மாதிரி. சரிங்களா? தமிழ் வரி வடிவோ, ஆனால் சொல் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தை குறிக்கக்கூடிய சொல். அப்போ அதை நீங்கள் திருத்தி எழுதணும். சரிங்களா? வினாயன் இருபத்தி ஒன்பது, மயங்கொலி சொற்களின் பொருள் வேறுபாடு ஒரே தொடரை அமைக்கும். இது எப்படி கேட்பாங்கன்னா இந்த லகர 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 வேறுபாடு கேட்பாங்க. ரகர ரகர வேறுபாடு, நகர நகர நா நகர வேறுபாடெல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? வினாயன் முப்பது, உரிய இடங்களில் வல்லினம் சேர்த்து எழுதுக. வல்லினமை இட்டு எழுதணும், நீக்கி எழுதணும். கா சா தாப்பா என்று சொல்லக்கூடிய இக்கு இச்சு இத்து இப்பு இந்த சொற்கள் எங்கெங்கே வரணுமோ அங்கே போட்டு எழுதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்கு மதிப்பெண் வினாக்களுங்க. மூன்றான காலம் போல் ஒன்று எவை ஏன் விளக்குக. வினாயன் முப்பத்தி ரெண்டு, ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையான ஓர்மீன். இது ரொம்ப எளிமைங்க. அதாவது இடஞ்சுட்டி பொருளுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏதோ ஒரு இடஞ்சுட்டி பொருளுக்கு படிச்சுக்கோங்க. சடாயுவை தந்தையாக ஏற்று ராமன் ஆற்றிய கடமைகளை எழுதுக. வினாயன் முப்பத்தி நாலு, சூதும் கள்ளும் கேடு தரும் திருக்குறள் வழி விவரிக்க.
அதுக்கடுத்து உரைநடையில் இருக்கக்கூடிய நான்கு மதிப்பெண் வினாக்கள்ங்க. சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும், விளக்குக. வினாயன் முப்பத்தி எட்டு, பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் தருக. வினாயன் முப்பத்தி ஒன்பது, சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களில் இன்று நிலைத்திருப்பனவற்றை குறிப்பிடுக. வேளாண் மேலாண்மை குறித்து நீவீர் பரிந்துரைப்பவற்றை எழுதுக. வினாயன் முப்பத்தொன்பது, குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை பழமொழி வாழ்க்கை அமைச்சு எழுதணுங்க. ரெண்டு பழமொழி கொடுப்பாங்க, அது ஏதோ ஒரு பழமொழியை எடுத்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வோடு ஒப்பிட்டு எழுதுங்க. அது நாலு தலைப்பில் எழுதுங்க. பழமொழி, பழமொழி விளக்கம், வாழ்க்கை நிகழ்வு, பழமொழி பொருத்தம். சரிங்களா? தமிழாக்கம் தருக. அதே மாதிரி தான் இது வந்து பழமொழி தமிழாக்கம் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு பத்தி கொடுத்து அதை தமிழாக்கம் பண்ண சொல்லுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து அணியை பொறுத்தளவு உங்களுக்கு முக்கியமான அணி வந்து பொருள் வேற்றுமை அணி, அதுக்கடுத்தது சொற்பொருள் பின்வரும் நிலையணி, அதுக்கடுத்தது நிரல் நிறையணி, அப்புறம் ஏகதேச உருவகணி, ஓமை அணி. இது நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இதுக்குள்ளேயே இருந்து கேள்விகள் அமைய வாய்ப்புண்டு. ஏகதேச உருவணி அடிக்கடி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து நிரல் நிறை அணி கேட்பாங்க, ஓமை அணி கேட்பாங்க. இது நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இலக்கிய நயம் பாராட்டல். எல்லாருக்கும் எளிமையாக மதிப்பெண் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி இதுதாங்க. மைய கருத்து எழுதிருங்க, திரண்ட கருத்து எழுதிருங்க, சந்தநயம், சுவை நயம், அணிநயம், அதுக்கடுத்து தொடைநயம் என்று சொல்லக்கூடிய எதுகை, மோனை, ஏய்வு, முரண், இதெல்லாம் எழுதிருங்க. பொருத்தமான தலைப்பும் கொடுத்துருங்க. நேரம் இருந்தால் சொல்நயம், கற்பனை நயம்ல எழுதிருங்க. முடிவுரை போட்டு எழுதிருங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது கவிதை. சொந்தமாக கவிதை எழுதுருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வரி எழுதுங்க. அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் எழுதிக்கலாம். இருபது வரியும் கூட நீங்கள் எழுதலாங்க. ஆனால் நம்மளுக்கு காலம் பத்தாது, அதனால ஒரு பத்து வரி பன்னெண்டு வரி எழுதிக்குங்க. புது கவிதையை கூட எழுதலாம், மரபு கவிதை வடிவத்திலும் எழுதலாங்க. அதுக்கடுத்து ஆறு மதிப்பெண் வினா. பண்பின் படிமமாக படைக்கப்பட்ட ராமன் பிற உயிர்களுடன் கொண்டிருந்த உறவு நிலையின் பாடப்பகுதி வழி விளக்குக. எச் ஏ கிருட்டிணரார் கிறிஸ்தவ கம்பரே நிறுவுக. வினாயன் நாற்பத்தஞ்சு, பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறைகளை தொகுத்தெழுதுக. மயிலையார் ஒரு ஆராய்ச்சி பேரறிஞர் எனும் கூற்றினை சான்றுகளுடன் விளக்குக. சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள புகழூர் கல்வெட்டு எவ்வகையில் துணை புரிகிறது? பாரதியாரின் மொழி பற்று சமூக பற்றை விளக்குக. அடிமாறாமல் செய்யுள் வடிவில் எழுதுக. அதாவது வையகம் பணிப்ப மனப்பாட பாட்டெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. எந்த மனப்பாட பாட்டு வேணாலும் கேட்கலாம். சினமென முடியும் குரல் பாவும் கேட்கலாம். அது நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்தமாரி வினாக்கள் அமைப்பு முறை இப்படி தாங்க அமையுங்க.
புக் புத்தகத்து பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்களை தெளிவாக படிச்சுக்குங்க, சரிங்களா? குறிப்பாக அணிகள் எளிமையாக மதிப்பெண் கிடைச்சிரும், இலக்கிய நயம் பாராட்டல் கிடைச்சிரும், மனப்பாட பாடல்கள் கிடைச்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மொழிய அழுவம் பகுதியில் வரக்கூடிய பகுதியில் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண் வினா நல்லா படித்து வச்சுக்கோங்க. வினாத்தாள் எளிமையாக வரும். அந்த வினாத்தாளை தெளிவாக படிச்சுக்குங்க. உங்களை குழப்பக்கூடிய வகையில் ஒன்று ரெண்டு வினாக்கள் அமையும். ஒரு மதிப்பெண் வினாவும் அவ்வாறு அமையும். செய்யுள் வினா எழுதும்போது மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேற்கோள் பாடல்களை காட்டி எழுதுங்க, சரிங்களா? அதுபோக ஆறு மதிப்பெண் வினா எழுதும்போது குறிப்பு சட்டம் போட்டுங்க. முன்னுரை, அதுக்கடுத்தது உட்தலைப்புகள், முடிவுரை அப்படின்னு சொல்லி குறிப்பு சட்டம் போட்டு எழுதுங்க. துணைப்பாடம் அதேமாரி தான் குறிப்பு சட்டம் போட்டு எழுதுங்க, சரிங்களா? தேர்வை சிறப்பாக எழுதி வாழ்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.